எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மாசி மாதம் பிறந்துருச்சு, பங்குனி, இனிமேல் சித்திரை புது வருடமும் நம்மளுக்கு பிறந்துரும். அப்படி இருக்கிற சூழலில் இப்போ அடுத்தடுத்து சில பயிற்சிகள் இருக்குது. sani peyarchi இருக்குது. இந்த sani peyarchi திருக்கணிதப்படி மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய வாக்கியப்படி இந்த வருடம் sani peyarchi இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் திருக்கணிதப்படி திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணிதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ திருக்கணிதப்படி இப்போது sani peyarchi நடக்க போகுது. இனிமேல் அடுத்து வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்கும். அதற்கப்புறம் நம்மளுடைய வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, அதனுடைய பலன்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து பஞ்சாங்கம் தொடர்புடையதாகவே கொஞ்ச நாள் உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரக்கூடிய sani peyarchi எப்போ வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44க்கு அவர் வந்து கும்பராசியிலேருந்து மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். இப்போ ஏற்கனவே வந்து அங்கேருந்து ராகு பகவான் மீனத்திலிருந்து அவர் கும்பத்தை நோக்கி ரிவர்ஸில் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போது ஏறக்குறைய இந்த ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிறப்போ அந்த கன்ஜெஷன் நடக்கிற காலகட்டங்களில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை வந்து நான் ஒரு பொதுவாகவே உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அது அவங்கவுங்களுடைய ஜாதக பலனுக்கு தக்கன கொஞ்சம் மாறும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போது என்னை மாதிரி ஜோதிடர்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு பொதுவான நிகழ்வுகள் பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து தனிநபரை பற்றின ஜாதகம் கிடையாது. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட ஒருத்தவங்க வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க ரிஷபத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க மிதுனத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க இங்கிட்டு அப்படியே ஆப்போசிட் இங்கிட்டு வந்தோம்னா ஒருத்தங்க துலாத்தில் பிறந்திருப்பாங்க, விருச்சிகத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நகட்டினோம்னா அங்கிட்டு கும்பத்தில் பிறந்திருப்பாங்க, மீனத்தில் பிறந்திருப்பாங்க. இப்படி இந்த லக்னங்கள் மாறுறப்போ வந்து அந்தந்த கட்டங்களில் அமையக்கூடிய கிரகங்கள் அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யும். அப்போ ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட எல்லா குழந்தைக்கும் ஒரே விதமான லைஃப் ஸ்டைல் இருக்காது.
அவங்களுடைய உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்காது. பிடித்த விஷயங்கள் ஒன்று போல இருக்காது. உணவு பிரியம் ஒன்று போல இருக்காது. நிற அமைப்பு, முகத்தோற்றம் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்கவுங்களுடைய தாய் தகப்பனுடைய கேரக்டர் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்களுடன் பிறந்த குழந்தைகளுடைய கேரக்டர்ஸும் அவர்களின் பலாபலனும் மாறும். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்பாவுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், மாமனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தாய் வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தந்தை வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஒரு தனி நபரின் ஜாதகம். இப்போ நம்ம பேசுறது எதுவுமே தனி நபரின் ஜாதகம் கிடையாது. சில நேரங்களில் வந்து நீங்கள் மக்கள் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுகிறீங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்காக ஒரு நல்லதை சொல்லணும்னு இறைவனுடன் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி உங்களுக்காக நான் பேசுகிறேன். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கட்டாயம் எனக்கு ஆசை. இன்னொன்று, என்னுடைய ஆசைங்கிறது இது மட்டும் கிடையாது. நான் தினந்தோறும் கும்பிடுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிடுவேன். இது என்னுடைய நேச்சரும் கூட. இது நான் இன்னைக்கு தான் கும்பிட்றேன்னு இல்லை, என்னுடைய சிறு வயதுலேருந்தே நான் அப்படித்தான் இருக்கிறேன். நான் இதில் ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து உங்ககிட்ட நான் பேசுகிறப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொது வெளியில் வந்து அப்படி சொல்ல முடியாது. சொல்கிறது வந்து எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கேட்குற உங்களுக்கும் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு குலைந்து போயிடும் இல்லையா? அதனால் அது நான் அப்படி பேசுறது முறை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பணக்காரர்களாக இருப்பவர்களுக்கும் ஏழையாக இருப்பவர்களுக்கும் நம்ம வந்து ஒரே ஸ்கேலில் அளவிட்டு கிரக பலன்கள் சொல்ல முடியாது. நோயோடு போராடுறவங்க எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன். நான் உடல் குறைபாடு உள்ள பிள்ளைகளை நான் பார்க்குறேன். அதில் குறைபாடோடு இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்க்குறேன், மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்கள பார்க்குறேன். இப்படி பலவிதமான மனிதர்கள். அப்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஏக்கம் தனக்குத்தானே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு 10 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு கூட 15 லட்சம் சம்பாதிச்சிட மாட்டோமான்னு ஒரு ஆர்வம் இருக்கும் தானே. ஒரு கோடியில ஒரு வியாபாரம் பண்றவர், இல்லை ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு, இல்லை ஒரு ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா கூட அவர் இன்னொரு தொழில் தொடங்கணும்னு தானே விரும்புவார்.
ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் முயற்சிக்காகவும் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ நீங்கள் எல்லாருமே வளமுடன் வாழத்தான் வேணும். நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் எல்லாமே நல்லா தான் இருக்கணும். மரம், செடி, புல், பூண்டு எல்லாமே நல்லா இருக்கணும். மலை நல்லா இருக்கணும், கடல் நல்லா இருக்கணும், ஆறு நல்லா இருக்கணும், ஆற்றில் இருக்கும் மீன் நல்லா இருக்கணும். இப்படி நம்ம நினைச்சா மட்டும்தான் நம்ம நல்லவங்களா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போதான் நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலிதமாகவும் செய்யும். சரியா? அடுத்தது இன்னொன்னை பத்தி நம்ம சொல்லணும்னு சொன்னோம்னா, ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நான் விரும்புறேன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் இருக்கும். இப்ப பார்க்க போனோம்னா ஒரு மேஜர் பிளானட், மேஜர் முக்கியமான பிளானட்டான ராகுவும் சனி பகவானும் ரெண்டு பேரும் தான் நின்ற வீட்டிலிருந்து அடுத்தடுத்த வீட்டுக்கு மாறுகிறார்கள். ராகுவால பலன் பெற்றவர்களும் இருக்கலாம், பயணம் போகி நிறைய சம்பாதிச்சவங்களும் இருக்கலாம், உலக நாடுகள் சுத்தி வந்தவங்களும் இருக்கலாம், ஓஹோன்னு கோடீஸ்வரரானவர்களும் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர்களும் இருக்கலாம். ஏறக்குறைய ராகு பகவானும் சனி பகவானும் ஒரே விதமான கேரக்டர் உள்ளவர்கள் தான். ராகுவை போல் சனி, சனியை போல் ராகு, அதே போல கேதுவை போல் செவ்வாய், செவ்வாயை போல கேது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்போ இந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மீனத்திலிருந்து ராகு இறங்குது, கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அப்புறம் ரெண்டு கடுமையான வலிமையான கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் போது சில ஆபத்துக்கள் நடக்கலாம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னம்னா பழையதுன்னு சொல்லலாம். ராகுன்னு சொல்றப்போ எலக்ட்ரிக் கரண்ட் வயர் அல்லது கெமிக்கல் இந்த மாதிரி சொல்லலாம். ராகு மறைமுகமானவர், சனி பகவான் நேரடியானவர். இந்த ரெண்டு கன்ஜெஷன் நடக்கிறப்போ கட்டாயம் எல்லாரும் கவனத்துடன் இருக்க வேண்டியது. எலக்ட்ரிக்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கரண்ட் விஷயத்துல விளையாடாதீங்க, தயவு செய்து விளையாடாதீங்க. சின்ன குழந்தைங்க கரண்ட்டுக்குள்ள கையை விட்டா கூட கவனத்துடன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யார் வீட்லையாவது கரண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து அதை சரி பார்த்துக்கோங்க.
இன்னொன்று, பழசுபட்டோட சாமான் சட்டு கிடக்கிறதோட சேர்த்து வயரை போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய தனி மனித ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் நான். அதே மாதிரி மருந்து சாப்பிட்றீங்க, டாக்டர்ஸ் சொன்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன அளவு சொல்கிறாங்களோ, அது எந்த நேரம் போட சொல்கிறாங்களோ அதை மட்டும் போடுங்க. அதை தாண்டி போடாதீங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் போடணும்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் போடுங்க. சாப்பாட்டுக்கு முந்தி போடுறத சாப்பாட்டுக்கு முந்தி போடுங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பைரியான மருந்துகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு அதை பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருணுங்கிறதுக்காக 1.5 ஸ்பூன் சாப்பிட்றது, 2 ஸ்பூன் சாப்பிட்றது வேண்டவே வேண்டாம். நம்மளே நம்மளை பாதிச்சுக்கிறதுக்கு அது சமம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? இன்னொன்று சனி பகவான். சனி பகவான் சொல்கிறப்போ ரொம்ப பழைய குழம்புகள், பழைய காய், குத்தல் விழுந்த பழங்கள், குத்தல் விழுந்த காய்கறிகள், கெமிக்கல்ஸ் ரொம்ப உபயோகிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அது எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றதுல கூட ஓரளவுக்கு அதனுடைய இம்ப்யூரிட்டிஸ் நம்மளுக்கு குறைஞ்சிருதுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம நிறையா பழங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்றோம். ஆப்பிளாக இருக்கட்டும், இப்போ வாழைப்பழமாக இருக்கட்டும், கொய்யாப்பழமாக இருக்கட்டும். இப்போ ஆப்பிள் கொய்யாப்பழம் நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்ருவோம். ஆனால் இன்னைக்கு வாழைப்பழம் கூட முன்னாடிலாம் வெறும் கல் வச்சு பழுக்க வைக்கிறதும்பாங்க. இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்சதில் என்னுடைய சிறு வயதுலாம் அண்டாக்குள்ளே போட்டு ஒரு பத்தி தான் பொருத்தி வைப்பாங்க. அந்த பத்திக்கே அந்த வெப்பத்துக்கே வந்து அது பழுத்துரும். இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாழைப்பழம் வாங்கினா கூட ஒன்று நல்லா தோல் எல்லாத்தையும் கழுவுங்க, காம்போட பறித்து கழுவிட்டு சாப்பிடுங்க. காம்பு பிச்சு வச்சிருக்கிற பழத்தை கூடிய வரைக்கும் வாங்காதீங்க, சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பழங்கள்லையும் ஒரு பக்கம் அழுகி போச்சு அப்படின்னா கூடிய வரைக்கும் அது எல்லாத்தையும் உபயோகிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மேக்சிமம் பெண்களாகிய நம்மளுடைய கடமை. சரியா? கன்னி ராசியை பற்றி பார்ப்போம். கன்னி ராசிக்கு ஏற்கனவே வந்து லக்னத்தில் கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் அமைந்திருக்கு. இப்போ அந்த சனி பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ராகு கேது பயிற்சி வந்துடும். அப்போ அந்த ராகு கேது பயிற்சி காலங்களில் இந்த ராகுவும் சனியும் தன் இடத்தை விட்டு மாற்றிடுவாங்க. அப்படிங்கிறப்போ கேது பகவான் கன்னியை விட்டு சிம்மத்துக்கு போயிடுவார். இங்கிட்ட ராகு பகவான் அங்கே மீனத்துல இருந்து அவர் ஆட்டோமேட்டிக்காக கும்பத்துக்குள்ளே இறங்கிடுவார். அந்த வகையில் பார்க்க போகிறப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஏற்கனவே இருந்த ஒரு மந்தத்தன்மை மாறி நீங்கள் இன்னும் ஆக்டிவாகவே செயல்படுவீங்க. இப்போது சனி பகவான் இவ்வளோ நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்து பகைவர் இல்லாமல் பகைவரை கண்ட்ரோல் பண்ணி உங்களை தன்னிலையோடு தானாக சுயமாக எல்லாத்தையும் செய்து ஜெயிக்க வைத்த சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான மீனத்திற்குள்ள வர்றாரு. இப்போ இவர் மீனத்துக்குள்ள வர்றப்போ வந்து 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால இந்த 2.5 வருட காலம் என்பது உங்களுக்கு கண்டச்சனி அப்படிங்கிறது மாதிரி சொல்லப்படுகிறது. கண்டச்சனி அப்படிங்கிறப்போ 7ஆம் இடம் அப்படிங்கிறப்போ உங்களுடைய partner, life partner, business partner, friends எல்லாரையும் அது குறிப்பிடும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கணவன் மனைவி அவங்களுடைய உறவுகள் மற்றும் நண்பர்களின் உறவு, அப்புறம் உங்களுடைய பார்ட்னரோட உறவுகளில் சின்ன சலசலப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பொதுவாகவே வந்து கன்னிராசிக்காரங்க எப்படின்னா கொஞ்சம் டாமினேட்டிங் பர்சன், தனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குவாலிட்டி உள்ளவங்க. ஆனால் இந்த 2.5 வருட காலங்கள் வந்து அப்படி கொஞ்சம் நீங்கள் அழுத்தமாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் இருந்தீங்கன்னா கணவனால் மனைவிக்கு பிரச்சனை வராது. அதே மாதிரி நண்பர்களால் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். மற்றும் கூட்டாளிகளுடன் பங்குதாரர்கள் இப்படி பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லார்கிட்டையுமே ஓரளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டச்சனியின் கொஞ்சம் கடுமைத்தன்மை குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய பெருசாக மைனஸுங்கிற மாதிரி சொல்ல முடியாது. இன்னொன்று, உங்களுடைய தகப்பன் நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால் தந்தையாருடைய ஹெல்த் விஷயங்களில் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரர் வகையிலையும் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஒன்று அவர்களால் உங்களுக்கு பிரச்சனை அல்லது அவர்களுக்கு பிரச்சனை, இந்த ரெண்டுமே உங்களுக்கு சேரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் நீங்கள் இருந்துக்கோங்க. ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம், வேறு என்ன பிரச்சனை வந்தானாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க. இதில் குறிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னு பார்க்க போனோம்னா, கொஞ்சம் கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, அதே மாதிரி மனைவியாக இருந்தால் கணவனின் ஹெல்த்து, இதில் கொஞ்சம் அதிக அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு என்னமோ முடியலை அப்படின்னம்னா கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிகிட்டு இருக்காம கொஞ்சம் வேகமாக போய் அவங்களுக்கு என்ன ஏதுன்னு வைத்தியம் பார்த்து அவங்கள கொஞ்சம் சரிப்படுத்துறதுக்கு பாருங்க.
மற்றபடி நீங்கள் தைரியத்துடன் தான் இருப்பீங்க. தைரியஸ்தானம்லாம் உங்களுக்கு ஒன்றும் கெட்டு போகலை. அதனால் நீங்கள் தைரியத்துடன் தான் நீங்கள் எதையும் செய்யக்கூடிய காலம் உண்டு. இன்னொன்று வந்து கொஞ்சம் செய்யும் தொழிலில் கூட கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி நீங்கள் இருக்காமல், அதாவது எப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எதையும் வேகமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை உள்ளவர் நீங்கள். ஆனால் உங்களுடைய பார்ட்னராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்க கூட வந்து செய்கிறப்ப அவங்க உங்களுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து வரக்கூடிய காலம் அல்ல இந்த 2.5 வருடங்கள். அப்படிங்கிறப்போ கூடிய வரைக்கும் அவங்கள நீங்கள் எதிர்பார்த்துட்டு அவங்க லேட் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால அதில் கோவப்பட்டு அதில் சில பிரச்சனைகளை சம்பாதிக்கிறதுக்கு பதில் கொஞ்சம் எல்லாத்தையுமே கொஞ்சம் நீங்களே கவனித்து நீங்களே செய்யுங்க. அது உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். இடம், நிலம், குறிப்பாக வந்து நிலம் வாங்குறவங்க அதில் கொஞ்சம் பத்திரங்கள் சம்மந்தப்பட்டதில் எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னன்னு ஒரு தடவைக்கு 2 தடவை கொஞ்சம் கவனித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வேலையாட்கள் மீதும் கொஞ்சம் அதிக கவனம் வச்சுக்கோங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, தப்பு விடுறாங்களா வைக்கிறாங்களா என்னங்கிறத கொஞ்சம் அவங்களையும் நீங்கள் கவனிச்சுக்கிடணும். ஏன்னா இது தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டான நேரம் இது. மற்றபடி வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. அதுல எல்லாம் பெரிய மாற்று கருத்துலாம் இல்லை. இன்னொன்று, இரும்பு தொழில் செய்பவர்களாக இருக்கலாம், இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம், அல்லது பழைய பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நிலம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த இரும்பு, பழசு, இது எல்லாமே சனியனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறதுனால இது தொடர்புடைய தொழிலை கையாளக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் பார்த்து செயல்பட்டுக்கோங்க. கொஞ்சம் என்ன சொல்கிறது, பெருசாக அரசாங்கத்துக்கு புறம்பான இதுல எல்லாம் கொஞ்சம் போகக்கூடாது. அதில் கொஞ்சம் நீங்கள் ப்ராப்பராக என்னென்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கட்டாயம் நீங்கள் செஞ்சிடணும், செஞ்சிருவீங்க. பொதுவாகவே உங்களுடைய நேச்சர் தான். பட் அதுலேயும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம். எங்கே போனீங்கன்னாலும் வெளியூர் வெளிநாட்டில் ஒரு நிலபுலன் நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உண்டு. அது எங்கே போனாலும் அநேகமாக உங்களுக்கு தண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. பொதுவாக பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடன் ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா செக் பண்ணிட்டு எதையும் நீங்கள் வாங்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் கொஞ்சம் படிப்பில் ரொம்ப கவனம் தேவை.
ஃப்ரெண்ட்ஸை நம்பி குரூப் ஸ்டடி இந்த மாதிரி போகிறீங்க அப்படிங்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படிக்காமல் லேசியாக உங்களுடைய பொழுதை கழிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் நீங்களாக சுயமாக படிங்க, கடினமாக உழைத்து ஜெயிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலான்னு எந்த ஒரு செயலையும் போஸ்ட்பான் பண்ணாதீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பயணத்தின் போதோ எதுவோ யாரும் ஏதாவது உங்கள்கிட்ட கொடுத்தாங்க, பழையதை இதை வச்சிருங்க, இந்த வந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இதில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா முதியவர்கள் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஐயோ பாவம் நீங்கள் நினச்சி எதையாவது கையில் வாங்கிட்டு அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் யார் என்ன கொடுத்தாங்க வச்சாங்கன்னு ஒரு டிராவலிங் சமயத்தில் வாங்காதீங்க. இதுலேயும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா நீங்கள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகிறீங்க அப்படிங்கிறப்போலாம் யாரும் என்ன கொடுத்தாங்க அதை நீங்கள் இவங்ககிட்ட கொடுத்துருங்க வச்சிருங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னாலாம் தயவுசெய்து அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இப்போ ஃபோன்ல எல்லாம் வந்து ஏதாவது ஒரு நம்பர் ஏதாவது போட்டு வச்சு தெரியாத விஷயங்கள் ஏதாவது வந்தது வச்சதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கூடிய வரைக்கும் டச் பண்ணாதீங்க, தவிர்க்க பாருங்க. அதுலேயும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. நிலம் இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா கொஞ்சம் தண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடமாக அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். தண்ணி பக்கத்தில் இருக்கிறதுல உண்டான சாதக பாதகங்களை கொஞ்சம் அலசி பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் கொஞ்சம் நீங்கள் கட்டாயம் கவனத்துடன் தான் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து திருநள்ளாறு போக முடிஞ்சவங்க திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வாங்க. அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போய் சனீஸ்வர பகவான் தனித்திருந்தாலும் சரி அல்லது நவகிரகத்துடன் சேர்ந்திருந்தாலும் சரி அவரையும் போய் நீங்கள் வணங்கிட்டு வருவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரும். குச்சனூர் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறவங்க கட்டாயம் குச்சனூர் போக முடிஞ்சால் குச்சனூர் போயிட்டு வாங்க. அதுவும் உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இதில் நீங்கள் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னேன்னா கொஞ்சம் கணவன் அல்லது மனைவியின் உடல் நலத்தை கொஞ்சம் கவனத்துடன் பார்த்துக்கோங்க. சரியா? இது வரைக்கும் 12 ராசிக்கான sani peyarchi பலன்களை சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து sani peyarchi பலன் மட்டும்தான். சிலருக்கு மிகுந்த நற்பலனையும் சிலருக்கு ஆவரேஜாக இருந்திருக்கலாம். அதனால் அதை நினச்சிலாம் நீங்கள் வந்து மனக்கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இனிமேல அடுத்து வரக்கூடியது ராகு கேது பயிற்சி ஒன்று இருக்குது. அதற்கடுத்து வரக்கூடியது மிகச்சிறந்த சுபரான குரு பகவானின் குரு பயிற்சி வரப்போகுது. அதனால எல்லா மக்களும் நன்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கிரகங்களும் தன் வேலையை ப்ராப்பராக செய்கிறப்போ, நம்மளும் நம்மளுடைய கடமையை ப்ராப்பராக செய்கிறப்போ வெற்றி நமதே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துடன் முன்னேறி செல்வோம். இனி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.